வணக்கம். கேரளாவில் சமீபத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்திருக்கு. அது என்னங்கிறத தான் வந்து இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கண்டிப்பாக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பரப்பக்கூடிய ஒரு awareness மெசேஜ். தயவு செஞ்சு முடிஞ்ச அளவு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்கள். சரி, அது என்ன ஸ்கேம் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். கேரளாவில் தொழிலதிபர் ஒருத்தர் அவர் செய்கிற தொழிலுக்கு வந்து தேவைப்படுற ரா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கொல்கத்தாவில் இருக்கிற ஒரு நபர்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணுறாரு. ஆர்டர் பண்ணி இந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கேரளாவுக்கு வர வைக்கிறாரு. ஸோ அவர் செய் அவரோட தொழிலுக்கு தேவைப்படுற ரா மெட்டீரியல்ஸ்லாம் வந்து இந்த கொல்கத்தாவில் இருக்கிற ஒரு நபர்கிட்ட வந்து ஆர்டர் கொடுக்குறாரு. ஸோ இவங்க வந்து ஆர்டர் கொடுக்குறது, இவங்களோட டிரான்சாக்ஷன், இவங்களோட கம்யூனிகேஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இமெயிலில் போயிட்டு இருக்கு. இவர் வந்து கொடுக்குற ஆர்டருக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு ஒரு ஒரு கோடியே அஞ்சு லட்சம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த கொல்கத்தாவை சேர்ந்த அந்த நபர் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ரேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து இவரை வந்து பணத்தை வந்து அனுப்ப சொல்கிறாரு. ஸோ இவங்களோட கான்வர்சேஷன் எல்லாமே வந்து இமெயிலில் போயிட்டு இருக்கு. ரேட்டு அந்த ஒரு கோடியே அஞ்சு லட்சத்தில் எழுபத்தி அஞ்சு லட்சத்தை வந்து முதல்ல அனுப்பிச்சுட சொல்கிறாரு. அனுப்பிச்சுட்டதுக்கப்புறம் வந்து அவர் அங்கேருந்து வந்து சரக்கு வந்து அனுப்பிச்சுட்றேன் அப்படிங்கிறத இவங்களுக்கு உண்டான பிஸ்னஸ் டீலிங். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இந்த கேரளா நபர் வந்து கொல்கத்தா நபருக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து அனுப்பிச்சி விட்றதுக்காக அவர்கிட்ட வந்து ஆன்லைன் இல்லை அனுப்பிச்சி விட்றதுக்காக அவர்கிட்ட வந்து அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் கேட்டு வாங்குறாரு. ஸோ அவரும் வந்து அவரோட அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுக்குறாரு. இந்த இந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறது எல்லாமே வந்து இமெயில் மூலமாக கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேரளா தொழிலதிபர் என்ன செய்கிறாரு, அந்த கொடுத்த அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு வந்து முதல் கட்டமாக வந்து அவர் சொன்ன மாதிரி எழுபத்தஞ்சு லட்சத்தை வந்து ஆன்லைனில் அனுப்பிச்சி விட்றாரு. ஸோ ஆன்லைன் அனுப்பிச்சுட்டு என்ன செய்கிறாரு, ஒரு ரெண்டு நாள் பார்க்க ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணுறாரு. ஸோ அவங்ககிட்ட இருந்து ஏதாவது தகவல் வருமா அப்படின்ட்டு. திரும்ப அவர் வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ரெண்டாவது நாள் என்ன செய்கிறாரு கொல்கத்தா நபர், நீங்கள் எனக்கு பணம் அனுப்பிச்சு அனுப்பிச்சி விட்டீங்களா, எழுபத்தஞ்சு லட்சம் நீங்கள் பணம் அனுப்பிச்சி விட்டீங்களா, நீங்கள் அனுப்பிச்சி விட்டோன்னே அடுத்த செகண்ட் நான் வந்து உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் அனுப்பிச்சி விட்றதுக்கு சரக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறாரு. இதை கேட்டோன்னே வந்து கேரளா தொழிலதிபருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு ஏற்படுது. உடனே வந்து அவங்களுக்குள்ள ஃபோன் எடுத்துக்கிறாங்க. ஃபோனில் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு இப்போ தான் நேற்று தான் நான் அமௌண்ட்டு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா உங்களோட ஆன்லைன் ஆன்லைன் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆன்லைனில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டேன். நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட உங்களோட மெயிலுக்கு நான் அனுப்பிச்சு விட்டேனே, என்ன வரல அப்படின்ட்டு சொல்கிறீங்க, நீங்கள் நல்லா சரியாக ஒரு தடவை செக் பண்ணிட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. திரும்ப இந்த நபர் வந்து இந்த கொல்கத்தா நபர் வந்து அவரோட அக்கௌண்ட்டில் போயிட்டு செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு சொல்கிறாரு, இல்லைங்க நீங்கள் எனக்கு நீங்கள் அனுப்பிச்ச அமௌண்ட் வந்து நமக்கு என்ன என்னோட அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து சேரல, நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்ட்டு சரி பாருங்கள், நீங்கள் எனக்கு அனுப்பிச்சது தவறு, நான் வேணா என்னோட நான் வந்து உங்களோட என்னோட அக்கௌண்ட் நம்பர் வந்து திரும்ப ஒரு தடவை வேணா உங்களுக்கு நான் வேணா வாட்ஸ்அப்பில் வேணால் திரும்ப அனுப்பிச்சுட்றேன் அப்படின்ட்டு இவங்க பேசிக்கிறாங்க. ஸோ அந்த கொல்கத்தா நபர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ற அந்த அக்கௌண்ட் நம்பரை திரும்ப இவர் வந்து இது கேரள தொழிலதிபர் வந்து அக்கௌண்ட் நம்பரை செக் பண்ணுறப்போ இவர் எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சாரோ அந்த அக்கௌண்ட் நம்பரும் இவர் கொல்கத்தா நபர் அனுப்பிச்ச அனுப்பிச்சு வச்சிருக்கிற அக்கௌண்ட் நம்பர் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து அவருக்கு பெரிய ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு, அவர் வந்து போலீஸ்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸோ போலீஸ் வந்து அவங்க வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி இவருக்கு வந்து எந்த அக்கௌண்ட்லேருந்து இவர் பணம் அனுப்பிச்சாரு, இவர் எந்த அக்கௌண்ட்டு போயிருக்கு என்னங்கிற இந்த டிரான்சாக்ஷன்லாம் செக் பண்ணி பார்க்குறப்போ இல்லை கொல்கத்தாவில் ஒரு பெண்ணோட அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து இவர் கேரள தொழிலதிபர் வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இவங்க கேரளாவிலேருந்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ் வந்து ஒரு படையை கிளம்பி கேரள போலீஸ் படை என்ன செய்கிறாங்க, கொல்கத்தாவுக்கு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு அங்கே போயிட்டு இந்த அக்கௌண்ட் யார் பேரில் இருந்ததோ அந்த பொண்ணை தேடி அந்த அந்த பெண் வசிக்கிற இடத்துக்கு டைரெக்டாகவே செஞ்ச போயிடுறாங்க. அங்கே போ ஆக்சுவலி இவங்க தேடி போன அந்த பொண்ணோட பொண்ணு பார்த்தீங்கன்னா ஐம்ப ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு அந்த ஏரியாவில் வந்து ஒரு நல்ல விதமாக ஒரு குடும்பம் நடத்திக்கிட்டு ஒரு நல்ல பெயருள்ள ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்மணி தான். இவங்க தேடி அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த போலீஸ் வந்துருக்கிறத பார்த்த உடனே அங்கே இருக்கிறவங்க வந்து இவங்க கேரள போலீஸ், மேற்கு வங்க போலீஸ் இவங்களோட துணையோட போயிருக்காங்க. அங்கே அந்த ஏரியாவுக்கு போலீஸ் வர்றது இதெல்லாம் தெரிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா அந்த பகுதி மக்களுக்கு வந்து ஒரே ஷாக் ஆகுது. ஏன் இவங்க வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கு, இவங்க அந்த மாதிரியான தவறுகள் செய்கிற, அதாவது எந்த விதமான தவறுகள் செய்கிற குடும்பமும் கிடையாது என்ன அப்படின்ட்டு எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அங்கே போகிறாங்க. அந்த போயிட்டு இந்த பொண்ணை கேட்குறாங்க, உங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம், நீங்கள் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து ஃப்ராட் பண்ணியிருக்கிறீங்க, உங்களை வந்து நான் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அங்கே பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து எடுத்து சொல்கிறாங்க, இந்த குடும்பம் வந்து ரொம்ப நல்ல குடும்பங்க, இந்த பெண் வந்து அந்த மாதிரி செய்கிற பெண் கிடையாது அப்படின்ட்டு என்னமோ அவங்க எடுத்து சொல்கிறாங்க. இதை எடுத்து எதை சொன்னாலும் வந்து நம்ம நம்ம காவல்துறைக்கு வந்து அங்கே ரெக்கார்டில் என்ன இருக்குது என்னங்கிறத அவங்க அவங்களுக்கு அந்த தகவல் வச்சு தான் போவாங்க இல்லைங்களா. அவங்க சைடில் வந்து எதுவுமே தப்பு கிடையாது. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச அந்த அக்கௌண்ட்டு நம்பர், அக்கௌண்ட்டில் யாரோட பேரில் இருக்குது அப்படிங்கிற தகவலை வச்சு அவங்க இதை தான் செய்ய முடியும். நம்ம அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த பெண்மணியை கூப்பிட்றாங்க. இந்த பெண்மணியை அங்கேருந்து கூட்டிகிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு கேரளா வந்துடுறாங்க. ஸோ இப்போ இந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு. இந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது ஒரு குழ ஒரு ஒரு குழப்பத்திலேயே இருக்காங்க. போலீஸ் வந்து திரும்ப திரும்ப இவங்களை வந்து துருவி துருவி கேட்குறப்ப தான் என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் இருக்கிற ஐடியில் வந்து ஒரு சாங் ஒன்று வந்து புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெண் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த சாங்கை வந்து கேட்டு பார்த்துட்டு சாங் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு இவங்க வந்து அதில் கமெண்ட் போடுறாங்க. ஸோ சாங் ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஒரு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க வைங்க. ஒரு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி போடுறாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கல. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கமெண்ட் போட்ட அந்த பெண்மணிக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. இந்த பாருங்க, நீங்கள் வந்து நான் தான் அந்த பா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் எனக்கு வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க இல்லையா, எனக்கு விஷ் பண்ணீங்க இல்லையா, நான் தான் அந்த பாட்டு பாடின சிங்கர், ரொம்ப thanks, நீங்கள் என்னை வந்து என்கரேஜ் பண்ணதுக்கு, என்னை மோட்டிவேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்ட்டு இவங்களோட கன்வர்சேஷன் போகுது. ஒரு நாள் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் அவங்க பேசியிருக்காங்க. இந்த நபர் தான் அந்த பாட்டு பாடினவர் அப்படிங்கிறத நம்ப வைக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, வீடியோ கால்லேயே வந்து இந்த பெண்மணிக்கிட்ட வந்து அந்த நபர் பேசியிருக்காரு. ஸோ அப்படியெல்லாம் வர்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அவங்க மேலே நல்ல நம்பிக்கை வந்துடுது. இந்த நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு முக்கியமான பர்பஸ்க்கு வந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று தேவைப்படுது, எனக்கு உங்களோட அக்கௌண்ட் நம்பர் இருந்தால் கொடுங்க, வந்து ஆடியோ என்னோட என்னோட ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணுறது சம்மந்தமாக எனக்கு ஒரு ஒரு புது அக்கௌண்ட் நம்பர் தேவைப்படுது, என்னோட அக்கௌண்ட் நம்பர் என்னால் யூஸ் பண்ண முடியாது, ஒரு அக்கௌண்ட் நம்பர் என்னோட எனக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, நீங்கள் ஒரு எனக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவர்கிட்ட பேசுனதை வச்சு அவர் மேலே வந்த நம்பிக்கை நம்பிக்கை வந்ததுன்னு காரணத்தினால இவங்க போயிட்டு பேங்க்கில் போயிட்டு ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. இவங்க பேரில் கிரியேட் பண்ணுறாங்க. அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி இன்டர்நெட் பேங்கிங் ஐடி, பாஸ்வேர்டு, ஏடிஎம்மோட பாஸ்வேர்டு, பின் நம்பர் எல்லாமே வந்து அந்த நபர்கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த நபர் என்ன செய்கிறாரு, அந்த அந்த அக்கௌண்ட்டை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. பயன்படுத்த ஆரம்ப பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் என்ன நடக்குது, இந்த கேரளா தொழிலதிபருக்கும் கொல்கத்தா அந்த தொழிலதிபருக்கும் வந்து நடக்கிற அந்த உரையாடல்கள் மோஸ்ட்லி வந்து இமெயில் கம்யூனிகேஷன், இமெயில் கம்யூனிகேஷனில் நடக்கிற அந்த உரையாடலை வந்து ஹேக் பண்ணி எப்படி ஒன்று அதை எடுத்துடுறாரு. கேரள தொழிலதிபர் வந்து கொல்கத்தா தொழிலதிபருக்கு வந்து பணம் அனுப்ப போகிற அந்த அந்த இமெயில் வரைக்கும் வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இமீடியட்டாக வந்து நீங்கள் எனக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க அப்படிங்கிற அந்த கான்வர்சேஷன் கேரள தொழிலதிபர்கிட்ட கொல்கத்தா நபருக்கு போன உடனே அந்த இமெயிலில் வச்சு உடனே வந்து இவர் இந்த பெண்மணிகிட்ட வாங்கின அந்த அக்கௌண்ட் நம்பர், அக்கௌண்ட் நேம், இந்த ஐஎஃப்எஸ்சி கோட், இது எல்லாத்தையுமே வந்து கேரள தொழிலதிபருக்கு வந்து மெயிலில் அனுப்பிச்சி விட்றாரு. ஸோ கேரள தொழிலதிபருக்கு அவர் யார்கிட்ட பிஸ்னஸ் டீல் வச்சுக்கிட்டாரோ அவரோட அக்கௌண்ட் நம்பர் வரல. நம்ம இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணாருன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த நபர்கிட்ட இருந்து அக்கௌண்ட் நம்பர் வந்திருக்கு. அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கேரள தொழிலதிபர் வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பணத்தை அனுப்பிச்சி விட்றாரு. ஸோ எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் வந்து அவரோட கேரள தொழிலதிபரோட அக்கௌண்ட்லேருந்து இந்த நபருக்கு போயிருது. இதெல்லாம் போனதுக்கப்புறம் தான் பார்க்குறப்போ கண்டுபிடிச்சிட்றாங்க. கேரள போலீஸ் வந்து இந்த விசாரணை வந்து இந்த பெண்மணிகிட்ட கேட்க கேட்க இந்த இந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு, அவர் எனக்கு கால் பண்ணார், நான் விஷ் பண்ணதுக்கு thanks பண்ணார், அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னு கேட்டார், அக்கௌண்ட் நம்பர் கிரியேட் பண்ணி கொடுக்க சொன்னார், நான் அக்கௌண்ட் நம்பர் கிரியேட் பண்ணி கொடுத்தேன், இதுதான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து வேறு எந்த இது இல்லை, இந்த தவறுக்கும் இது என்ன நடந்தது அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே புரியல, இந்த தவறுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் கேரள போலீஸ் வந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அங்கே தோணுது, இந்த பெண்மணி மேலே ஓரளவுக்கு நம்பிக்கை வருது, சைபர் க்ரைம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த சைபர் க்ரைம் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி செஞ்சு எப்படி நடந்தது அப்படின்ட்டு டீப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போகிறப்ப தான் வந்து அவங்களுக்கு வந்து யாருமே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு ஷாக்கான ஒரு செய்தி கிடச்சிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம வந்து இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளோட டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது நம்ம தமிழில் வந்து அதை வந்து செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லுவோம். நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு இன்றைக்கி இருக்கிறது இல்லாமல் பண்ணலாம், இல்லாததை வந்து இருக்கிறதா பண்ணலாம். அதாவது என்னோட என்னோட ஃபோட்டோவை மட்டும் வச்சுக்கிட்டு நான் பேசுகிற மாதிரி செய்யலாம், நான் டான்ஸ் ஆடுற மாதிரி செய்யலாம், நான் நடக்கிற மாதிரி செய்யலாம். என் ஃபோட்டோவே இல்லைனாலும் என்ன மாதிரி ஒரு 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 உருவத்தை ஏற்படுத்தி என்ன மாதிரியே வந்து பாட சொல்லலாம், பேச சொல்லலாம், ஆட சொல்லலாம், எது வேணாலும் செய்யலாம். ஸோ இதுதான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. ஸோ இந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அந்த டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு ஆக்சுவலாக இதை நம்ம நபர்னு சொல்லக்கூட சொல்ல முடியாது. இது வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். இந்த இந்த ஊழல் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு, இந்த சைபர் கிரைம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற அந்த டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க ஒரு குரூப் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் ஆடியோ கிரியேட் இன்ஸ்டாகிராமில் ஆடியோ அப்லோட் பண்ணுறாங்க. அவங்க அப்லோட் பண்ண அந்த ஆடியோ முதற்கொண்டு பாடுனது கிடையாது, செயற்கையாக உருவாக்கின ஆடியோ. அந்த ஆடியோவை அப்லோட் பண்ணுறாங்க, அதுக்கு நிறைய ஃபேன்ஸ் வர்றாங்க. அதுக்கப்புறம் அங்கே யார் யாருக்கு வந்து யார் யார் வந்து கமெண்ட் போடுறாங்களோ அதில் குறிப்பாக சில பேர்த்த மட்டும் பிடிக்கிறாங்க. அது ஜெண்டர் பேஸ்டாக இருக்கலாம், அவங்களோட வயசு என்னவோ அதை அதை பேஸ்டாக இருக்கலாம். அந்த மாதிரி கரெக்டாக பிடிக்கிறாங்க. பிடிச்சி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர சொல்கிறது, அக்கௌண்ட் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர சொல்கிறது, அந்த அக்கௌண்ட் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான சைபர் கிரைம் வேலைகளில் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இங்கே நம்ம பார்க்க வேண்டியது அந்த ஷாக்கான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ சாங் எப்படி வந்து யாரும் பாடாமல் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கின ஒரு ஆடியோ சாங்கோ, அதே மாதிரியே அந்த பெண்மணிக்கு ஃபோன் செஞ்சு நீங்கள் எனக்கு விஷ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks, எனக்கு ஒரு உதவி வேணும், எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு சொன்னார் இல்லைங்களா ஒரு நபர். அந்த நபர் நபரே கிடையாது, ஆணோ கிடையாது, ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, மொத்தத்தில் ஒரு ஹியூமன் பீயிங்கே கிடையாது. நம்ம இங்கே வந்து ஷாக்கிங் அப்படின்னு சொல்லி சொன்ன பாயிண்ட்டே இதுதான். இதையும் வந்து அந்த குரலையும் சரி இந்த கும்பல் என்ன செஞ்சுருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அந்த மாதிரி ஒரு நபர் கிரியேட் பண்ணி, அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் கிரியேட் பண்ணி, அந்த நபரோட வாய்ஸ் மூலமாக இந்த பெண்மணிக்கு ஃபோன் செஞ்சு அவங்க அவங்கள அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ண தர சொல்லி அவங்ககிட்ட இருந்து வாங்கி இந்த சைபர் க்ரைம் வேலைகளில் இறங்கி கேரள தொழிலதிபர்கிட்ட இருந்து எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா சுருட்டிடுறாங்க. இப்போ இவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண கேரள காவல்துறை யாரை பிடிக்கிறது என்ன பிடிக்கிறது அப்படின்ட்டு பார்க்குறப்போ கடைசியாக அவங்களுக்கு தெரியுது, இந்த குற்றத்தை ஈடுபட்ட அந்த இந்த பெண்மணிகிட்ட பேசினவர் பேசினவர் முதல்ல ஒரு ஒரு ஆணே கிடையாது, அவர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு போலி நபர் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து இது தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து இப்போ திருமண விசாரணையெல்லாம் போயிட்டு இருக்கு. அடுத்து யார் பிடிப்பாங்க, அந்த கும்பல் யார், இந்த மாதிரியான சைபர் கிரைமில் ஈடுபட்ட அந்த கும்பல் யார் என்னங்கிறது கண்டுபிடிப்பாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இந்திய காவல்துறை அந்த அளவுக்கு திறமையான காவல்துறை, நிச்சயமாக வந்து கேரள காவல்துறை, மேற்கு வங்க காவல்துறையோட துணையோட கண்டிப்பாக இது யார் குற்றவாளி என்னங்கிறத கண்டுபிடிச்சிடறாங்க வைங்க. ஆனால் நமக்கு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, டெக்னாலஜி வந்து இன்னைக்கு நம்ம நினைச்சதை விட மிகப்பெரிய அளவில் வந்து டெவலப் ஆகிருக்கு, மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து இப்போ நம்ம சொன்ன இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் இன்னைக்கு. ஸோ நீங்கள் அது வந்து ஐடி துறையாக இருக்கட்டும், வேறு இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், வேறு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், வேறு எந்த இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு இன்றைக்கி என்ன எப்படி வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரியான டெக்னாலஜி வந்து இன்றைக்கி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பெருமையாக சொன்னாலும் கூட, டெக்னாலஜி வளர வளர வந்து இந்த மாதிரியான குற்றங்கள், இந்த மாதிரியான சைபர் கிரைம்கள், இந்த மாதிரியான ஃப்ராடு செய்கிற அந்த நபர்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குங்க. ஸோ இதில் இப்போ எந்த ஒரு டெக்னாலஜி வந்தாலும் சரி, எந்த கண்டிப்பாக வந்து அதில் நன்மைகள் இருக்குது, நம்ம அதில் வந்து எதையுமே வந்து அதை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ அதே அளவுக்கு இன்னும் சில டைம் இன்னும் சொல்லப்போனால் அதை விட பல மடங்குக்கு வந்து தீமைகளும் வந்து இன்றைக்கி நாளுக்கு அதிகரிச்சுட்டே வருதுங்க. ஸோ நீங்கள் ஒரு டெக்னாலஜி வந்து ஒரு நல்ல பயன்பாட்டுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா, அதே டெக்னாலஜியை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரியான குற்றங்கள் செய்கிற கும்பல் என்ன செய்யுது அப்படின்னா, எப்படி இந்த டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்தி தவறான முறையில் மக்கள்கிட்ட பணம் கொடுக்குறது, எப்படி இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி வந்து மற்றவங்களை ஏமாத்துறது, இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, மற்றவங்களை ஏமாற்றி நம்ம எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற செயல்களில் ஈடுபடுற கும்பலோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற இந்த டாப்பிக்கே நீங்கள் எடுத்துட்டீங்கனாலுமே கூட, இன்றைக்கி வந்து ஒரு ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், வேற ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், வேறு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், வேறு எந்த இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட் வந்து இன்றைக்கி பெரிய அளவில் வந்து நம்ம உலகளாவிய உலகத்தை உலகம் முழுக்க வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு இன்றைக்கி பரவிட்டு இருக்கு. ஒவ்வொரு நிறுவன நிறுவனமும் வந்து ஒவ்வொரு நிறுவனமும் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அவங்களால என்ன செய்ய முடியும், அட்வான்ஸில் என்ன பண்ண முடியும், அடுத்த கட்டத்துக்கு எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும், இதனால் அவங்களோட நிறுவனத்தை எப்படி தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒவ்வொரு நாளும் வந்து அதுக்குண்டான ரிசர்ச்கள், அதுக்குண்டான ஈடுபாடுகளில் வந்து ஒவ்வொரு நிறுவனம் நிறுவனம் வந்து தினம் தினம் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சைடு நம்ம வந்து டெக்னாலஜி எப்படி வளர்க்கலாம், எப்படி இந்த டெக்னாலஜி மூலமாக வந்து மக்களுக்கு பயன்படுற மூலமாக எப்படி மக்களுக்கு பயன் தர்ற விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு செயல்களில் வந்து ஒரு சைடு இந்த மாதிரியான நிறுவனங்கள் ஈடுபட்டு இருந்தாலுமே கூட, இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து ப பயன்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை பயன்படுத்தி எப்படி நம்ம வந்து மற்றவங்களை வந்து முட்டாளாக்கலாம், அதை பயன்படுத்தி எப்படி நம்ம மற்றவங்ககிட்ட இருந்து பணத்தை சுருட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களில் எண்ணத்தோட ஈடுபடுற மக்களோட எண்ணிக்கை வந்து அதிகம் அதிகமாயிருச்சு. சரி, ஓகே, இது எப்படி நம்ம நிறுத்துறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ இன்றைக்கே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரியான டெக்னாலஜி வந்து இந்த அளவுக்கு வந்து நம்மளை நம்ம ஏமாந்து போகிற அளவுக்கு வந்து அந்த அந்த மாதிரியான டெக்னாலஜி பயன்படுத்தி குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பின்வரும் காலங்களில் வந்து இதை விட இன்னும் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். டெக்னாலஜி வந்து நீங்கள் வளர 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 குற்றங்களும் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகும். ஸோ இப்போ நீங்கள் டெக்னாலஜி இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியை வச்சு இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியை வச்சே நம்மளை வந்து இந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க அப்படின்னா, இனி வரும் காலங்களில் வந்து இந்த டெக்னாலஜி அடுத்த கட்டத்துக்கு போக போக அடுத்த கட்டத்துக்கு வளர வளர இவங்க வந்து ஏமாத்துற அளவும் வந்து அதிகரிச்சுட்டு தான் போகும். சரி, இப்போ இதெல்லாம் வந்து டெக்னாலஜி வளரதை வந்து நம்ம நிறுத்த முடியாது. டெக்னாலஜி அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அதை நம்ம வந்து தடுத்து நிறுத்த முடியாது. டெக்னாலஜி வளர வளர அந்த டெக்னாலஜியை தவறாக பயன்படுத்தி நம்மளை ஏமாத்துறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்ட்டு நீங்கள் பார்க்குறப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம படிக்கிறத வச்சோ, நம்ம நமக்கு சொல்கிறத வச்சோ, நம்ம க நம்ம காதுக்கு வர்ற செய்திகளை வச்சோ, நம்ம வந்து awareness நமக்கு நாமே awareness கிரியேட் பண்ணிட்டு இதிலிருந்து விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தாங்க இதிலிருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்க முடியும். அப்புறமா நீங்கள் வந்து அந்த தெரியாமல் நீங்கள் வந்து விழுந்துட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் விழுந்துட்டீங்க அப்படின்னா இந்த குற்றம் வந்து விழுந்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து உங்களை மட்டும் பாதிக்காது, உங்களை சார்ந்தவங்களையும் பாதிக்கும், உங்கள் குழந்தைகளை பாதிக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பாதிக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் விடும், நிம்மதி இருக்காது. இந்த இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா ஒரே வழி இதுக்கு வந்து awareness. அவேர்னஸை வந்து நம்ம நமக்கு வர செய்திகள் மூலமாக நம்ம நமக்கு நாமே awareness கிரியேட் பண்ணிக்கிறது மட்டும் பத்தாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் awareness கிரியேட் பண்ணணும், உங்கள் குடும்பத்துக்கு awareness கிரியேட் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிரியேட் பண்ணணும், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு கிரியேட் பண்ணணும், உங்களோட உங்களோட சர்க்கிள் எல்லாத்துக்கும் கிரியேட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நாளைக்கு நீங்கள் என்ன பெரிய அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு மோசடி கும்பல் வந்து நம்மளை ஏமாற்றணும்னு நினச்சாலும் சரி, நிச்சயமாக நம்மளை அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து பாதுகாக்க முடியும். சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சு நான் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறேன், நான் வந்து எனக்கு இப்போ வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்கிறேன், என்னால் பேசக்கூட முடியாது, எனக்கு வந்து இமீடியட்டாக ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணும், அனுப்பிச்சி விடுங்க அப்படின்ட்டு சில பேர் அந்த மாதிரியெல்லாம் வந்து மெசேஜ் அனுப்பிச்சு அந்த மெசேஜ் எல்லாம் உண்மையை நம்பி ஏமாந்த நபர்கள்லாம் நிறைய பேர் எனக்கு தெரியும், நிறைய பேர் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான செய்திகள் எங்கிருந்து நமக்கெல்லாம் வருதோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துவோம். நம்ம மட்டும் வந்து ஜாக்கிரதையாக இருந்து பத்தாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறமோ இன்னும் இருபது வருஷத்துக்குமோ நம்மளோட குழந்தைகளோட காலத்துலலாம் வந்து இந்த டெக்னாலஜி வந்து இன்னும் எந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நம்ம கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியல. ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஒரு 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 மனிதனையும் ஒரு அவ அவனுக்கு உண்டான ஒரு குரலையும் ஏற்படுத்தி ஒரு சைபர் க்ரைம் நடக்குது அப்படின்னா, நீங்கள் இன்னொரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனோட டைம்லாம் வந்து டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும், அந்த டெக்னாலஜி வளர வளர இந்த மாதிரியான ஃப்ராடு செய்கிற கும்பலோட எண்ணிக்கை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. குற்றங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வேணும். இதை இந்த நீங்கள் வந்து தெரியாத நபர்கள்ட்ட, ஒரு தெரியாத ஒரு நபர் உங்களுக்கு ஃபோன் பண்ணியோ, தெரியாத ஒரு நபர் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சோ, நான் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு பணம் கண்டிப்பாக தேவைப்படுது, எனக்கு இது தேவைப்படுது, எனக்கு அது தேவைப்படுது அப்படின்னு எல்லாம் கேட்டால் அவங்க யார், அவங்களோட பின்னணி என்ன, அவங்களுக்கு உண்மையாலுமே தேவைப்படுதா, அவங்க உண்மையாலுமே கஷ்டத்தில் தான் இருக்காங்களா அப்படின்ட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முடிவெடுக்க வேண்டியது நம்ம வேலைங்க. இது எதுவுமே பண்ணாமல் நம்ம வந்து அவங்க சொல்கிறத வச்சு நம்பி இறங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளை யாருனாலையுமே காப்பாற்ற முடியாது. நம்மளை பாதுகாத்துக்கிறது மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்தவங்களையும் இந்த சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மளை மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. சரிங்களா? வணக்கம்.